எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. மறுபடியும் சொல்றேன், எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். ஸ்டாலின் யாரு?
சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.
ஸ்டாலின் ஸ்டாலின் சமயம் பார்த்து பல வகைகளில் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து ஸ்டாலின் பல வகையில் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி ஏழை எளிய மக்களை காட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. மறுபடியும் சொல்றேன், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். ஸ்டாலின் யாரு?
சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.
ஸ்டாலின் ஸ்டாலின் சமயம் பார்த்து பல வகைகளில் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து ஸ்டாலின் பல வகையில் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி ஏழை எளிய மக்களை காட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. மறுபடியும் சொல்றேன், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். ஸ்டாலின் யாரு?
சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.
ஸ்டாலின் ஸ்டாலின் சமயம் பார்த்து பல வகைகளில் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து ஸ்டாலின் பல வகையில் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி ஏழை எளிய மக்களை காட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. சூப்பர். பாடினவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.